கதவை சாத்திட்டா நீ எங்கிட்ட இருந்து தப்பிச்சிடலான்னு பாக்குறியா? நீ எங்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது.
என்ன ஒண்ணு செஞ்சிடாது, என் தாலி மேல ஆன நெருங்காத.
ஏன் சார் சிரிக்கிறீங்க?
நீ சிரிக்க வேண்டியதை நான் சிரிக்கிறேன்யா. டயலாக் அப்புறம் என்ன இருக்கு? சுமாரியா சுமாரியா சொன்னல அப்ப போதுமா? ஏன்பா ஒரு ரேப் சீன்னா ஒரு உணர்ச்சி வேணா? இல்ல தெரியாம தான் கேக்குறேன். இதுக்கு முன்னாடி ரேப் பண்ணதே கிடையாதா? ஒன்ன கேக்குறியா? கேரக்டர் எவ்வளவு வில்லன் கேரக்டர் நடிச்சிருக்க, ஐம்பது படம் நடிச்சிருக்கேன்னு விழா வர எடுத்தாங்க. என்ன தலைமை தான் கூட்டேன். அப்புறம் என்ன?
ஆமா சார்.
அப்புறம் இந்த சீனை வச்சுதான் இந்த படத்தையே பிசினஸ் பண்ணணும்னு ப்ரொடியூசர் நினைச்சிட்டு இருக்காரு.
ஆமா சார், ஆமா சார்.
வாய் பத்தியா கோச்சுக்காதீங்க. இருந்தது ஒரே கதவை, அதை உடைச்சிட்டேங்க, அதான் மூட விட்டாயிட்டேன்.
அண்ணே அண்ணே, எத்தனை டீ வாங்குதுன்னு சொல்லிட்டீங்கன்னா வாங்கிட்டு வந்துருவேன்.
இந்த பாரு,
ஒண்ணு போதுமா?
அப்பா தொண்ணூத்தி ஒன்பது டீ மிச்சம். ஐ சார் சார் செட்டை உடைச்சிடாதீங்க சார்.
சைலன்சியா
சைலன்சியா சைலன்சியா
சைலன்சியா
சைலன்ஸ் சார். எனக்கே வா, தன்வினை தன்னை சுடுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இப்படி சுத்தி சுத்தி சுடக்கூடாதியா? இது
மூட் அவுட் ஆயிட்டாரு.
கோவமா இருக்காரா?
குனிஞ்சிட்டார்ல, கோமா தான் இருப்பாரு.
கால் வலியா?
வயிற்று வலியா?
எனக்கு என்னங்கிறது நானே முடிவு பண்ணிக்கிறேன். நான் பக்கம்
போயா
எல்லாம் அவரே அவரே அவரே.
போங்க. பாருங்க, இங்க இந்த என்ன பண்றீங்க? இந்த கதவை முடிஞ்சவரெல்லாம் ஒட்டி வைக்கிறோம். இப்படி தள்ளிட்டு வராதீங்க. இப்படி பிடிச்சுக்கிட்டு ஒரு கதவை உடைக்கணும்னா அதுக்குன்னு ஒரு பலம் வேணும்ல.
சார் சார் ஒரு ப்ராப்ளம் சார்.
காலை ஒடியா? நீ ப்ரொடியூசரியா நீ?
சார் ஹீரோயின் டிரைவர் தகராறு பண்றான் சார்.
ஏன்
பேட்டா கொடுக்கலையா?
சரி, பேட்டா இல்லைன்னா பிஎஸ் கொடுங்க, அதுவும் இல்லைன்னா வெறும் செருப்பு கொடுங்க.
அது இல்ல சார், பேட்டா பேட்டா பேட்டா.
காசு கொடுக்கல, ஏன் கொடுக்கல? கொடுக்க வேண்டியதானே.
இன்னைக்கு பேட்டா கொடுத்தாச்சு, முந்தா நாள் பேட்டா கொடுக்கல.
அவ்வளவுதானா? முந்தானாத்து பேட்டா தான் இன்னைக்கு கொடுத்ததுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு யோ, நான் டைரக்டரியா? இதெல்லாம் வந்து ஏன் என்கிட்ட சொல்றீங்க?
ஆமா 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 ஆமா,
போங்க. சரி, பேட்டா கொடுக்கலன்னா என்ன பண்ணுவோம் நாம?
ஹீரோயினை கூட்டிட்டு ஓடிடுவானா?
யார் டிரைவரா? ஐயோ, அதானே என் கதை. அதை பார்த்து காப்பி அடிச்சுன்னு என்ன கேவலமா பேசுவாங்க. பேட்டா தான் நான் கொடுத்து தொலைச்சிருக்கேன். இதெல்லாம் வந்து ஏன் என்கிட்ட சொல்றீங்க? Please get out.
போயா குடியா. சார் இன்னொரு ப்ராப்ளம் சார், இவரும் போகணுமா?
என்னது? நீங்க யாரை கூட்டிட்டு ஓட போறீங்க?
இல்ல சார், எனக்கு வேற ஷூட்டிங் இருக்கு, நான் போயாகணும்.
வேற இவருக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டீரா?
தின்னே தீர்த்துட்டாரு.
சரி, என்ன விட கட்டிக்காரா. எப்ப சார் போன நீங்க?
இன்னைக்கு சாயந்தரமே போயாகணும் சார்.
சாயந்தரமே வா. இப்பதான் கதை உடைஞ்சிருக்கு, இன்னும் ஹீரோயின் கற்பு வேற பாக்கி இருக்கு. நான் எப்ப சார் முடிப்பேன்? எப்படி முடிப்பேன் சொல்லுங்க?
சார். மத்தியான சாப்பாட்டு பிரேக்குக்கு நிறுத்தாம அப்படியே கண்டினியூ பண்ணிடலாம் சார்.
பட்னியா? ஓகே, நான் வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடி அப்படிதான் இருந்தேன். எனக்கு ஒண்ணும் ஆட்சேபணம் இல்லை. ஆனா தாயுமானவர் என்ன சொல்லான்னு கேளுங்க.
அப்படின்னா யார் சார்?
தாயுமானவர், தந்தை மாணவர், என்னுடைய இடது கண்.
இடது கண்ணா?
ஆமா, துடிப்பானவர் கேமராமேன் ரமணு. கேட்டுங்க, அவர் ஓகேன்னா நான் ஓகே.
அது ரொம்ப கஷ்டம் சார்.
எது?
அதான் பிரேக்.
நீ ஏன் பேசுற? நீங்க வாங்க, கதை ஓடப்போம்.
சாரி சார், என் குழந்தைக்கு ஒரு மணிக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து பழகிட்டேன். யாருக்காகவும் அதை நான் மாத்திக்க மாட்டேன்.
சார் சார்
இந்த ஆணி இருக்கிற இடம் தெரியாம
அவர் ஒத்துக்க மாட்டேன்ட்டார் சார்.
சரி, ஏன் சார் இப்படி கதறீங்க? அவர் கான்ட்ராக்ட் போடும்போது இதான் கண்டிஷன் சொல்லிட்டு தானே சேர்ந்தார் வேலைக்கு.
எப்படியாவது நீங்க தான்.
ஆமா, நான் தான் டைரக்டர், நீங்க சும்மா இருங்க. என்ன ரமணா? என்ன?
சாரி சார், என்னை பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல.
அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாதீங்க, ப்ரொடியூசர் இப்படி தான் கத்திக்கிட்டே இருப்பாங்க. அதுக்காக நம்ம உடம்புக்கு எடுத்துக்க முடியுமா? மணி என்னாச்சு? குழந்தை சாப்பிடணும், அவ்வளவுதானே. பிரேக், எல்லாரும் சாப்பிட போங்க.
ஆ.
சாப்பிடு. சாப்பிடு.
சாப்பிடுறீங்களா சார்?
ஆ,
Hi baby.
Mind ஒரு பிசினஸ்.
சரியான சிடுமூஞ்சி. ச்சே.
எனக்கு ஜட வேண்டாம் பாண்டியா. நீ ஒண்ணு எனக்கு ஜட போட வேண்டாம்.
ஏன்?
எனக்கு மல்லிகை பூ தானே பிடிக்கும். இதையெல்லாம் ஏன் வாங்கிட்டு வந்திருக்க?
நான் தினமும் உனக்கு மல்லிகைப்பூ தானே வாங்கிட்டு வருவேன். இன்னைக்கு கிடைக்கல.
ஏன் கிடைக்கல?
ஏன் கிடைக்கல? என் நேரம் சரியில்லை, கிடைக்கல.
ஏன் நேரம் சரியில்லை?
Pandian, mister Pandian, Pandian,
ஐயோ, மாடிக்கருப்பா வந்துட்டா. விடு விடு விடு.
என்ன சார்?
நான் இங்க குடி வரும்போது என்ன சொன்னேன்? மாடி போர்ஷன் முழுவதும் நானே எடுத்துக்கிறேன்னு சொன்னா இல்லையா?
ஆமா சார்.
அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க? அந்த போர்ஷன் என் சொந்த உபயோகத்துக்காக வச்சிருக்கேன்னு சொன்னீங்க. இப்ப அங்க யாரோ இருக்காங்களே, யார் அந்த லேடி?
கொஞ்சம் வாங்க சார், உட்காந்து பேசலாம்.
எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணும். என்னை விட வாடகை அதிகம் தராங்களா? எவ்வளவு தராங்க? I will pay you.
Sir, அதை நான் வாடகைக்கு விடல சார்.
என்ன? யார் அவங்க?
அது என்னுடைய மாமா பொண்ணு சார். சார், உங்களை பத்தி எல்லா வார்த்தையும் அவர்கிட்ட சொல்லிட்டேன். அந்த பொண்ணால உங்களுக்கு எந்த தொந்தரவும் வராது. கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க பிளீஸ்.
வேணாண்டா.
அரை வாங்க போறேன். இருக்கிற அப்பளத்தெல்லாம் காலி பண்ணிட்டு இப்ப சோறு வேணாம் எப்படி? இந்தா. இப்ப நீ வாங்க போறியா இல்லையா?
நான் தான் பசிக்கலன்னு சொல்றேன்ல.
சோறு திங்கிறதுனாலே உனக்கு பசிக்காது. ம், சோன் பப்படி வேணுமா? கடலை மிட்டாய் தலை ஆட்டுற அரஞ்சண்ண. இப்ப நீ சாப்பிடல, இனிமே நான் உனக்கு எதுவுமே வாங்கி தர மாட்டேன். இனிப்பா திங்க வேண்டியது, அப்புறம் சாப்பாடு வேணாலும் அடம் பிடிக்கிறது. இந்தா
வேணாண்டா, நான் தூங்க போறேன். சும்மா திட்டிக்கிட்டே இருக்கு.
கல்யாணி, இந்த பாரு, ஒரு உருண்டை வாங்கிக்கமா.
நான் தூங்கிட்டேன்.
என்னக்கா இது?
சாப்பாடு வேணாலும் அடம் பிடிக்கிறாமா.
கல்யாணி, கல்யாணி,
என் பேரு உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு எல்லார் பேரும் தெரியும்.
அப்படின்னா இந்த பாண்டியன் பேர் என்னன்னு சொல்லு பாக்கலாம்.
பாண்டியன்.
ஐயோ, உனக்கு எல்லார் பேரும் தெரியுதே, எப்படி?
ம், அதுக்கெல்லாம் ஒரு மந்திரம் இருக்கு. ஆனா சாப்பிட்டாதான் சொல்லுவேன்.
இந்த பாண்டியன் தான் திட்டுறானு.
அப்படியா? ஏத்தா ஏன் கல்யாணி திட்டுறீங்க? அவ எவ்வளவு நல்ல பொண்ணு தெரியுமா? சொல்லுங்க. நான் ஊட்டி விடுறேன். நான் ஊட்டி விட்டாதான் கல்யாணி சாப்பிடுவா, இல்லம்மா? ம் ம். ஐயே, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
ம்.
Benjamin has an extremely powerful steel arm and hand, Benjamin. I designed and engineered it myself after he lost his own arm in an accident. Very impressive. For an erector set. I tell you what, my offer still stands. I'm more than happy to pay for any damage that happens to your vehicle. We'll do no such thing. Thank you, Benjamin. That'll be all for now. I must apologize to Benjamin, Mister Sam. He has a good heart and is extremely loyal. Well, I'm just thankful that you came along when you did, sport. Thank you. You're welcome.
ஏங்க கார் கொடுங்க, என் காரு கொடுங்க.
குடுக்கறேன். ம், உன் பேர் என்ன?
பேரு உங்க பேர் என்ன?
லக்ஷ்மி.
அப்படியா? என் பேர் முரளி.
ம்ஹும்.
எங்க அப்பா பேர் ரமணன்.
ம்,
என்னை இறக்கி விடுங்க. உங்க அப்பா திட்டுவார்.
எதுக்கு?
எதுக்காவது திட்டுவார். நீங்க என்னை இறக்கி விடுங்க.
ம்ஹும். சரி, பிஸ்கட் வேணுமா?
ஆ.
ம்.
Murali, Murali, Murali,
இந்தா.
Murali, இங்க வாடா. என்னடா இது?
ஆண்டி கொடுத்தாங்க.
முதல்ல குடுறா.
நல்ல பிஸ்கட் டாடி.
டேய், கண்டவன் கொடுத்தா வாங்குறதா? போடுறா. டேய், உனக்கு என்னடா சொல்லியிருக்கேன்?
என்ன சொல்லிருக்கீங்க?
என்னடா சொல்லியிருக்கேன்? யாரோடையும் பேசக்கூடாது, யார் எதை கொடுத்தாலும் வாங்க கூடாதுன்னு சொல்லியிருக்கா இல்லையா? சொல்லியிருக்கா இல்லையா? சொல்றா.
சொல்லிருக்கீங்க.
அவ ஒண்ணும் கேட்கல, நான் தான் வற்புறுத்தி கொடுத்தேன்.
நான் என் குழந்தைகிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
பிளீஸ் குழந்தை மிரட்டாதீங்க.
மைண்ட் your own business. டேய், பிஸ்கட் வேணும்னா என்ன கேட்க வேண்டியதானே? வீட்டுல இல்ல, வாடா தூங்குடா.
ஹலோ, அது என்ன மெஷினா? பட்னா தட்டி விட்டதும் தூங்குறதுக்கு? உயிர் உணர்வு உள்ள குழந்தைங்க. ஆமா, இப்ப என்ன நடந்து போச்சுன்னு இப்படி குதிக்கிறீங்க?
என் குழந்தைய பத்தி எனக்கு இல்லாத அக்கறை உங்களுக்கு?
உங்களுக்கு இருக்கிறது அக்கறை இல்லைங்க, பயம். இந்த உலகத்தில் உங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு சொந்தம் இந்த குழந்தைதான். அவனோட பாசத்தை மத்தவங்களோட பங்கு போட்டுக்க நீங்க விரும்பல. ஆமா, உங்க பையன் என்ன சித்தார்த்தனா? வெளியுலகம் தெரியாம வளர்க்கறதுக்கு? அப்பேற்பட்ட சித்தார்த்தனே அரமனை விட்டு வெளியே வந்து அரச மரத்தடியில் தான் புத்தனானா. நீங்க என்னதான் உங்க பிள்ளைய வெளியுலகத்துக்கு தெரியாம வளர்த்தாலும் அவ இந்த சமுதாயத்துல தாங்க வாழ்ந்தாகணும். அதனால அவனுக்கு இந்த உலகத்தை காட்டுங்க, உலகத்துக்கு அவனை காட்டுங்க.